எப்போவுமே வாழ்க்கை வந்து இனிமையாக அமையுது அப்படின்னா கண்டிப்பாக அவரவர் வாழ்க்கையை வாழும் முறையை பொறுத்தது. ஒருவர் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறார், ரொம்ப ஒழுக்க நெறியுடன் இருக்கிறார் அப்படின்னா அவர் வாழ்கின்ற வாழ்க்கை அர்த்தமானதாக இருக்கும். அந்த ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்கேருந்து பிறக்குது அப்படின்னா பக்திங்கிற அடிப்படையிலிருந்து பிறக்குது. இதை ஏன் இப்போ அடியேன் உங்களிடம் விண்ணப்பமாக கேட்டுக்கொள்கிறேன் என்றால், நிறைய இளம் வயது குழந்தைகள் அடியேனிடம் பேசும்போது வீட்டில் சிவபெருமானை கும்பிட்டா பயப்படுறாங்க ஐயா, ரொம்ப பயப்படுறாங்க, ஏன் இப்போ போய் சிவனை கும்பிட்றேன்னு கேட்குறாங்க, ஒரு மாதிரி குழப்பமாக இருக்குது அப்படிங்கிற அந்த வினாவை எழுப்புறாங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், இன்றைக்கி இருக்க தலைமுறைகள் வந்துட்டு மது போன்ற பல விஷயங்களுக்கு ஆட்பட்டு, தேவையில்லாத விஷயங்களுக்கு ஆட்பட்டு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த மாதிரி சிவபக்தியில் செல்ல ஆசைப்படுகின்ற குழந்தைகள் எப்படிப்பட்ட வரம் என்று நினைத்து பாருங்கள். மற்ற குழந்தைகளைப் போல வழி தவறி போகாமல் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம ஆசைப்படுறோம், அப்படித்தான் இருக்கிறாங்க. அதுலேயும் ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறோம், ஒழுக்கமாக இருக்காங்க. சிவபக்தியின் காரணமாக சிவனப்பாவை மட்டும் பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். சின்ன குழந்தைகள்லேருந்து இந்த பருவமெய்திய குழந்தைகள் வரை எல்லாருமே அந்த சிவபக்தியில் இருக்கும்போது நன்னெறியுடன் ஒழுக்க நெறியுடன் தான் இருக்கிறார்கள். அவர்களிடம் இக்கேள்வியை கேட்பதற்கான அர்த்தம் யாது அப்படின்னு யோசிச்சோம்னா ஒரே ஒரு பயம்தான் தங்களுக்குள் இருப்பது புரிய வரும். சிவபெருமானை வழிபட்டால் சாமியாராக போயிடுவாங்களோ அப்படிங்கிற அந்த பயம், வேற எதுவும் இல்லை. இது அப்பட்டமாக நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இந்த பயம்தான் அனைவருக்குள்ளும் இருக்கும் அப்படிங்கிறது அடியேன் அறிவை. இதே போல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சிவபக்தியில் போனவர்கள் முக்தியை நாடித்தான் செல்வார்களே தவிர இந்த சாமியார் போல காடு கரையெல்லாம் தெரிய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான சதவீதம் பேர் தான். தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, இறைவன் அப்படி வந்துட்டு ஒருவரையும் அலைக்கழிக்க மாட்டார். அவரவர் கர்மாவுக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறார். அடியேன் உங்களிடம் கேட்டுக்கொள்வது ஒன்றுதான், கொஞ்சம் சுற்றம் முற்றம் எல்லாம் பாருங்க. இன்னைக்கு கணவன் மனைவியாகவே சிவபக்தியில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஏராளம் ஏராளம் நம்மால் காண முடிகிறது. சிவசக்தி ரூபமாக கணவனும் மனைவியும் சிவபக்தியிலே சிறந்து விளங்கக்கூடிய நிறைய குடும்பங்கள் உண்டு. அமைதியாகவும் ஒழுக்க நெறியுடனும் அதே போல ஆனந்தமாகவும் வாழக்கூடிய சிவ குடும்பங்கள் எண்ணற்றவை.
அந்த வகையிலே உங்கள் குழந்தைகள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சிறு வயதிலே சிவபெருமான் மீது ஒரு காதல் கொள்கிறார்கள், அவர் மீது அளவற்ற பாசம் கொள்கிறார்கள் அப்படின்னா அது இறைவன் அவர்களுக்கு கொடுத்த வரம். அதைவிட இறைவன் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம். குழந்தைகள் வந்துட்டு சிவபக்தியில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னா அது தாய் தந்தை வளர்ப்பின் காரணமாக. உங்கள் வளர்ப்பு மிகவும் அருமையாக இருந்திருக்கிறது என்பதுதான் அதனுடைய பொருள். பார்த்து பார்த்து வளர்த்திருக்கீங்க அப்படிங்கிறதான் அதனுடைய பொருள். ஒரு நாளைக்கு கால் மணி நேரம் அரை மணி நேரம் வந்துட்டு இறைவனுக்காக குழந்தைகள் செலவிடுகிறார்கள் அப்படின்னா அதை குற்றம் சொல்லாதீர்கள். அவர்கள் மனது ஒருநிலைப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள், இறைவன் மீது அன்பை செலுத்துகிறார்கள். அதன் காரணமாக அவர்கள் எப்பொழுதுமே நன்னெறியிலே இருக்கிறார்கள், நன் நல்வினைகளவே செய்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அவங்க இந்த சமுதாயத்துக்கோ இந்த உலகத்துக்கோ கேடு விளைவிப்பவர்களாக எப்பொழுதுமே இருக்க மாட்டார்கள். காரணம் உங்கள் வளர்ப்பு. நீங்கள் நல்ல வளர்த்ததன் பொருட்டே அவர்கள் சிவபக்தியில் சென்றிருக்கிறார்கள். ஏன்னா தாய் தந்தை வழிகாட்டணும், இல்லையா சமுதாயம் வழிகாட்டணும், இல்லையா குரு வழிகாட்டணும், இல்லையா சிவபெருமான் வழிகாட்டணும். இந்த நாலு வழிகளில் தான் ஏதேனும் ஒரு வழி அவர்களுக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் எப்படி சிவபக்தியில் செல்கிறார்கள் என்பது தெரியும். ஒரு நல்ல வளர்ந்த பருவத்தில் ஒருத்தருக்கு சிவபக்தி வருதுன்னா அவர்கள் சமுதாயத்தின் காரணமாகவோ அல்லது குருவின் காரணமாகவோ அவர்கள் வந்துட்டு சிவபக்தியில் சென்றிருக்கலாம். வயதான பிறகு வந்து அவங்களுக்கு அந்த பக்தி வருகிறது என்றால் சமுதாயத்தின் காரணமாகவோ அல்லது அவர்களின் வயது மூப்பின் காரணமாகவோ சிவபெருமானின் காரணமாகவோ தான் அவர்களுக்கு அந்த பக்தி அப்படிங்கிறது வந்திருக்கும். ஆனால் இந்த குழந்தை பருவத்திலே பக்தி வருகிறது, சிவனப்பா மீது பக்தி வருகிறதுனா சிவனுடைய கருணையினால் நல்ல பெற்றோர்களுக்கு, அதாவது சிவபக்தியில் வழிகாட்டக்கூடிய பெற்றோர்களுக்கு குழந்தையாக பிறந்தவர்கள்தான் அந்த குழந்தை பருவத்திலே சிவபக்தியில் ஈடுபட முடியும். பெற்றோர்களின் வளர்ப்பு, பெற்றோர்கள் வந்துட்டு அதற்கு கொடுப்பனை கொடுத்தவர்களாக இருந்தால்தான் அந்த குழந்தைகள் சிவபக்தியில் மேன்மையாக இருக்கும். அப்படி ஒரு குழந்தை உங்களுக்கு பெற்றிருந்தால், நீங்கள் அக்குழந்தையை பெற்றிருந்தால் உண்மையாகவே நீங்கள் ஆனந்தம்தான் பட வேண்டுமே தவிர பயம் கொள்ள தேவையில்லை. சிவபெருமான் ஆட்கொள்கிறார் என்றால் அந்த குலமே முக்தி அடையும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சிவபெருமான் அப்படிப்பட்டவர். அந்த கருணையை உலகறிய செய்வார். அந்த பக்தியில் ஏற்படும் இன்பத்தை உணர செய்வார். அந்த குழந்தை பக்தி செலுத்துகிறது அப்படின்னா அந்த குழந்தையோட வம்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது பெற்றோர்கள், தாத்தா பாட்டி, இங்கிட்ட அவங்க குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லாருமே அந்த சிவபக்தியில் மேன்மை பொருந்தியவர்களாக இருப்பார்கள். அதற்கு அச்சாரமாகத்தான் அக்குழந்தைக்கு இளம் பருவத்திலேயே மனதிலே அந்த சிவபக்தியுடைய அருமையை புரிய வைத்து அதை உணர வைத்து அதை ஏற்படுத்தி இருக்கிறார் சிவபெருமான் அப்படின்னா அது மிகையாகாது. மீண்டும் அடியேன் விண்ணப்பமாக வைத்துக் கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான்.
குழந்தைகள் அல்லது உங்கள் குழந்தை செல்வங்கள் சிறு வயதிலிருந்து சிவபக்தியில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கும் போது அவர்களுக்கு உறுதுணையாக இருங்கள். நல்ல விஷயங்களை போதிப்பதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் இது போல பன்னிரு திருமுறைகளையும் அவர்கள் கற்றுணர்வதற்காக நீங்கள் குருவாக இருந்து வழிகாட்டுங்கள்.